Hello friends, சூ காய்கறி வாங்க வந்து போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்தேன். காலிஃப்ளவர் பாருங்கள், இப்போ குளிரில் எல்லாமே விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து விலை வரும். இப்போ காலிஃப்ளவர் எல்லாம் விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம், பழங்கள் எல்லாமே வந்து விலை கம்மியாக தான் இருக்குது. இந்த பாருங்கள், குவிச்சு போட்டிருக்காங்க. தக்காளி பழத்தெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ விலை இருக்கும் பார்த்தா விலையெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஒரு கிலோவே நாற்பது ரூபாய்க்கு தான் வந்து விற்கிறாங்க. அதனால் எவ்வளோ நாள் நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். கேரட்டு ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கு வந்தாச்சு. ஒருத்தங்க இருபது ரூபா அப்படி சொன்னாங்க. வாங்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா பத்து ரூபான்னு கத்தினாங்க. சரி சொல்லிட்டு பத்து ரூபாய்க்கு வந்து வாங்க போயாச்சு. அந்த அளவுக்கு விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு விலை வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ விலை எப்போ குறையுதோ தக்காளிலலாம் நிறைய ப பலன்கள் இருக்குது. நம்ம வந்து நல்லா வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். குளிர்காலத்துலலாம் பழங்கள் காய்கறிகள்லாம் நிறைய வந்து சாப்பிட்டுக்கலாம்.
वो बच्चे बहुत चालाक हैं। उन्होंने हमें गलत दिशा में भेज दिया और फिर दूसरी तरफ चले गए। मैं उन्हें छोड़ूंगा नहीं।
சாயந்தரம் நேரத்தில் மார்க்கெட் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும். காய்கறிகளும் பழங்களும் நல்லா வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கலாம். வரிசையாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து வச்சுருப்பாங்க.
उन्हें यह पता नहीं है कि हम उनकी टाइम मशीन ढूंढ रहे हैं और जैसे ही हमें वो मिल गई हम अपने घर वापस लौट जाएंगे।
लेकिन अब तक तो उन्हें सब कुछ पता चल गया होगा जियान, हमें टाइम मशीन को जल्दी ढूंढना होगा।
காய்கறிகள் பழங்கள் வாங்குறதுன்னா சாயந்தரத்துக்கு மேலே மார்க்கெட் போனால் தான் நல்லா இருக்கும். காலையிலலாம் எந்த மார்க்கெட்டும் இருக்காது. சும்மா ஒரு கடை மாதிரி இருக்கும். அதில் தான் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். சாயந்தரத்துக்கு மேலே தான் நிறைய வண்டி. இது வந்து டெல்லி மார்க்கெட்டு தான். டெல்லி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் விலை ரொம்ப ரொம்ப மலிவாக கிடைக்கும். அதுவும் குளிர்காலத்தில் போனால் காய் பழங்களும் காய்கறிகளும் நிறைய வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம சாப்பிட்ற சாதத்தை வந்து குறைச்சிக்கிட்டு நிறைய காய்கறிகள் நிறைய பழங்கள் வந்து சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி வந்து சாப்பிட்ற சாப்பாடு வாய்க்கு ருசியாக வந்து சாப்பிட்டா வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து நமக்கு ஆரோக்கியம் இருக்காது. சாப்பிட்ற சாப்பாடு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து தான் வந்து சாப்பிடணும். ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டா பரவாயில்ல. மற்றபடி காய்கறிகள்லாம் வேக வச்சு நல்லா வந்து உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிடுங்க. முக்கியமாக வேக வச்ச தண்ணீரை கீழே கொட்டிடுறாங்க. அப்படி கொட்டவே கூடாது. ஏன்னா அந்த சத்து எல்லாமே கீழே போயிடும். அதனால் கண்டிப்பாக வேக வச்ச காய் தண்ணியை வந்து கீழே கொட்டிடாதீங்க.
முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபா தான். ஒரு கிலோ நாலு முள்ளங்கி இருக்குது. கீரை வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீரையெல்லாம் வந்து கட் பண்ணியே தருவாங்க. நிறைய வகை வகையாக கீரை வச்சுருக்காங்க. எந்த கீரை வேணும்னு நீங்கள் சொன்னால் போதும், பத்து ரூபாய்க்கு வாங்கினா போதும். சின்ன குடும்பம், நான் எப்போவுமே பத்து ரூபாய்க்கு தான் வாங்குவேன். வெந்தயக்கீரை, சாதாரண கீரை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பரட்டைக்கீரை, எல்லா வகை கீரையாலும் இங்கே இருக்குது. கடுகு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் கடுகு கீரை வந்து பார்த்திங்கன்னா கசப்பாக இருக்கும், ஆனால் உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. அந்த கீரையெல்லாம் இங்கே வச்சுருப்பாங்க. எல்லாருமே அது விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இங்கேயே வந்து அவங்களே மிஷின் பண்ணி வச்சுருப்பாங்க. வேணும்னா சொன்னால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியே வந்து தந்துடுவாங்க உங்களுக்கு. இப்போ இப்போ இன்றைக்கி பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா அதை கட் பண்ணதை வச்சுருந்தா ரெண்டு நாளில் அழுகி போயிடும். இப்போ பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணியே அவசியம் கூட இல்லை, அவங்க கட் பண்ணி தந்துடுவாங்க. நல்லா அலசி வந்து போட்டுடலாம். அதே மாதிரி காய்கறி நல்லா கழுவுங்க. கழுவாமல் வந்து கண்டிப்பாக சமைக்கவே சமைக்காதீங்க. எங்கெங்கே வந்து போட்டாங்களோ தெரியாது. இதுமாதிரி பாப்கார்ன் வந்து டெ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் வாங்குவேன். இருபது ரூபாய்க்கு வந்து வாங்குவேன் பாப்கார்னு. அப்புறம் வந்து பார்த்தா வேர்க்கடலை, இதெல்லாம் வந்து இந்த குளிர்காலத்தில் கண்டிப்பாக இங்கே எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. அது கண்டிப்பாக இதெல்லாம் நான் வாங்குவேன். வாழைப்பழம் டெய்லியே வந்து சாப்பிட வேண்டியது. வீட்டில் கொய்யாப்பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள், எல்லா பழங்களும் வாங்கி வச்சுருக்கேன், குவிச்சு வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறைய வீடியோக்கள் பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you.